தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகிழர் நகையாடி தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கிண்கின் என முன் உரையே குளற விழி துஞ்சும் குருடு படவே செவிடுபடு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடவும் ஒரு பண்டிதனுமே யுரி வேதனையும் இள மைந்தர் உடைமை கடனே தனமுடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே எமபடர்கள் நின்று சருவமலமே ஒழுக உயிர் மங்கும் பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேண்டும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் எனது ஆருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனது ஆருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் சிறை கிளை வேரொடு மடிய அடுதீரா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு சூடிய பரமர் தந்த குமராலையே கரை பொருத செந்தின் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு சூடிய பரமர் தந்த குமராலையே கரை பொருத செந்தின் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவர் இள வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடுதீராம். திங்கள் அரவு சூடிய பரமர் தந்த குமராலையே கரை பொருத செந்தின் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே பெருமாளே. அருணகிரிநாதர் அருளிய திருச்செந்தூர் திருப்புகழ் பதிகம். முதல் சரணத்திலே தொந்தி சரிய மயிரே வெளிர என தொடங்குகிறார். இளமை காலத்திலே திருச்செந்தூரின் வீதிகளிலே, நகர வீதிகளிலே ஒரு இளைஞன் எப்படி நடந்து போகிறான், அவனே முதுமையில் எப்படி போகிறான் என்பதை அங்கிருக்கும் பெண்கள் பரிகாசம் செய்வதைப் போல வாழ்வின் நிலையாமை தத்துவத்தை விளக்கியுள்ளார். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவன் யார் என இருமல் கிண்கிணி என முன்னுரையே குளற விழி துஞ்சி குருடு படவே செவிடுபடி செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடவும் ஒரு பண்டிதனுமே இருவேதனையும் இளமைந்தர் உடைமை கடனே இதனமுடுக துயர் மேவி.
ஒரு வயதான காலத்தில் இளமை பருவத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும்னு சொல்லிட்டு, வந்த பிணியும் அதிலேயும் இடையும் ஒரு பண்டிதனும் எயிரும் வேதனையும் இள மைந்தர் உடைமை கடனே தினமழுக துயர் மேவி அப்படின்னு சொல்கிறாரு. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருக மலமே உலக உயிர் மங்கும் பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேண்டும். அவ்வளோதான். ஐம்புலன்கள் கண் காது பேச்சு எல்லாம் நிலைமையாமையில் மங்கி போயிடுச்சான். உயிரே மங்கும் பொழுது மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கும் பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எல்லாம் மங்கிருச்சு, மயிலின் மேலே ஏறி வேகமாக வந்து என்னை காப்பாற்று அப்படின்னு திருச்செந்தூர் முருகப்பெருமானை கூப்பிட்றாரு. அவர் யாரான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் யாருன்னு சொல்கிறாருன்னா, எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன் சிந்தை மகிழும் மருகா. இந்த இடத்துல சந்தத்தை முடிக்கணும். இப்படிப்பட்ட ராமனுடைய மருமகனே சிந்தை மகிழும் மருகா குறவரில வஞ்சி மருமழகா வள்ளியை மனம் முடிந்தவனே அப்படின்னு சொல்றார். அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. திருப்பரங்குன்றம் முதற்படை வீடுல நக்கீரர் உட்பட எல்லா அசுரர்களையும் சிறைப்படுத்தியிருந்த அவரிடமிருந்து விடுவித்தவனே அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது நான் பெரியவன்ற எண்ணம் இருக்குல்ல, அதை வேரோடு மடியச் செய்யும் அடுதீரான்ற பொருளும் கொள்ளலாம். திங்களரவு சூடிய பரமர் தந்த குமர அலையே. சிவபெருமான் திங்கள் அரவு இதெல்லாம் சூடினவர், அவரோட மைந்தனே திருச்செந்தூர் முருகன் அழைக்கிறார். திங்கள் அரவு சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திருச்செந்தூருக்கு இன்னொரு பேர் திருச்சீரலைவாய். அதில் அலைகள்லாம் சீர் அலைகளாக இருக்கும். ஆனால் அருணகிரிநாதர் குமர அலையேன்னு அழைக்கிறார். திங்கள் அரவு சூடிய பரமர் தந்த குமர அலையே அப்படின்னு கடலையே குமர அலையேன்னு அழைக்கிறாரு. கரை பொருத செந்தின் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. மருவி வளர் பெருமாளே. இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே நிலையற்றது, நிலையாமையுடையது. ஆனால் எப்போதும் வளர்ந்தே கொண்டே இருக்கக்கூடியது திருவருளும் உன் குருவருளுமே அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் பதிகத்தில் அருணகிரிநாதர் திருப்புகழில் இப்படி உயிர் மங்கும் பொழுது கூட திருவருளையும் குருவருளையும் நினைத்தால் நாம் முக்தி அடையலாம் அப்படின்றத சொல்கிறாரு. திருப்புகழ் லட்சக்கணக்கான சந்த கவிகளால் ஆனது. அருணகிரிநாதர் அருளியது. நம்மிடம் கிடைத்திருப்பது கொஞ்சம்தான்.
திருச்செந்தூர் திருப்புகழ் கேட்டு உள்ளமும் வாழ்வும் அமைதி பெற இன்பமுற வாழ்த்துக்கள். நன்றி.